நான் தான் சமோசா. உங்க ரத்த குழாய்களை எண்ணெயால அடைச்சி உங்க இதயத்தை மெதுவா நிறுத்த போறேன். ருசிக்கு ஆசைப்பட்டு உங்க உயிரையே என்கிட்ட குடுக்குறீங்களே. நான் தான் பஜ்ஜி. என்ன அதிகமா சாப்பிட்டா உங்க ரத்தத்தை ஓட விடாம தடுத்து உங்க உடம்ப சீக்கிரம் கெடுத்துருவேன். யோசிச்சு சாப்பிடுங்க. நான் தான் புரோட்டா. உன் குடலில் ஒட்டிக்கொண்டு உன் செரிமானத்தை தடுத்து உன்னை நோயாளியாக்குவேன். என்னிடம் சிக்காதே. நான் தான் ஃப்ரைட் ரைஸ். ருசியால் உன்னை மயக்கி உன் வயிற்றில் நஞ்சையும் கொழுப்பையும் நிரப்புவேன். ஜாக்கிரதை. நான் தான் கேக். என் இனிப்பால் உன்னை ஏமாற்றி உன் ரத்தத்தில் சர்க்கரையை விஷமாக கலப்பேன். நிதானம் தேவை. நான் தான் ஐஸ்கிரீம். என் குளிர்ச்சியில் உன்னை மயக்கி உன் ரத்த நாளங்களை கொழுப்பால் அடைப்பேன். எச்சரிக்கையாக இரு.
நான் தான் கொத்து பரோட்டா பேசுறேன். அந்த கல்லுல போடுற டக் டக் சத்தத்துக்கே நீங்க அடிமை தானே? ஆனா உள்ள போனதும் இருக்கு வேடிக்கை. மைதாவால உங்க குடலை மந்தமாக்கி செரிமானத்தையே தடுமாற.
நான் குளிச்சு வந்த அந்த எண்ணெயும் டால்டாவும் உங்க ரத்த குழாய மெல்ல மெல்ல அடைக்கும். ருசிக்கு ஆசைப்பட்டு என்ன தின்னா நெஞ்சு எரிச்சலும் ஊழ சதையும் தான் மிஞ்சும்.